ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் T N P S C group two and group ஃபோர்க்காக prepare பண்ணிட்டுருப்பீங்க. So இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி நாமக்கல் கவிஞர் பார்த்தோம். அதாவது யூனிட் செவனில் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே வரோம். அடுத்து வந்து இதுக்கு முன்னாடி வந்து தலைவர்கள்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் பார்த்தாச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட் பார்க்க போகிறது என்னென்னா கி. வா. ஜெகநாதர். ஓகேங்களா? கி. வா. ஜெகநாதரை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது என்னென்னா வயலும் வாழ்வும். ஓகேங்களா? ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இந்த உலகத்தில் ஜெகம்னா என்னது? உலகம். அப்போ இந்த உலகத்தில் வயல் தான் நமக்கு வாழ்க்கையாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ வயலு வாழ்க்கை அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஜகத்தில் வயலும் வாழ்வும் தான் வாழ் வா வாழ்வுன்னா என்னது? வாழ்க்கை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வயல் தான் நமக்கு வாழ்க்கை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் வந்து தங்களுடைய களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக பாடுற பாட்டு தான் என்னது அப்படின்னா நாட்டுப்புற பாடல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா பல்வேறு மொழிகள் குறித்த நாட்டுப்புற பாடலை வந்து மலையருவி அப்படிங்கிற நூலில் வந்து கீவா வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா தொகுத்திருப்பார். அப்படின்னா மலையருவி, இந்த ஜகத்தில் என்ன இருக்கும்? ஜெகம், இந்த ஜகத்தில் இந்த உலகத்தில், ஜெகம்னு உலகம் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன இருக்கும்? மலை அருவி இதெல்லாமே இருக்குமா? மலை அருவி. ஸோ மலை அருவி இருக்கும், வயலும் வாழ்வும் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ உழவு தொழில் பற்றிய பாடல் தான் இது. ஓகேங்களா? ஸோ எல்லா இடத்துலையும் லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு என்ன வரும்? ஏழேலங்கடி ஏழேலோ அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? ஓகே, இந்த பாட்டு இருக்குல்ல, ஓடையெல்லாம் தாண்டி போய் ஒன்னரை குழி நிலமும் பார்த்து கீரையெல்லாம் சி சீலையெல்லாம் வரிஞ்சு கட்டி சேத்துக்குள்ளே இறங்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு இருக்கா? ஸோ இதுதான் அந்த காமெடியாக வரைஞ்சி வச்சுருப்பேன். என்ன சொல்கிறாங்க? ஓடையெல்லாம் த அந்த ஓடையெல்லாம் தாண்டி போய் ஒன்னரை குழி தோண்டி கீரை சீ சேலையெல்லாம் அந்த அந்த அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? வரிஞ்சு கட்டிட்டு என்ன பண்ணுறாங்க? சேத்துக்குள்ளே இறங்குறாங்க. இறங்கிட்டாங்களா? அப்புறம் வந்து அதுலேருந்து என்னெல்லாம் வருமா? நண்டு பிடிக்கிறது அந்த மாதிரி வரும். நண்டுலாம் பிடிக்கிறாங்க. அப்புறம் வந்து ஒவ்வொரு சாணுக்கு ஒரு ஒரு நான் நாற்று நட்டுவாங்கள்ல, ஸோ அந்த நாற்று நட்டுறாங்க, அங்கே ஓடுறாங்க. அதுக்கப்புறம் மடையெல்லாம் மடையிலேருந்து தண்ணிலாம் போகுது, அதனால் செடியெலாம் நல்லா வளருது. அந்த பாட்டில் வந்து இப்படிலாம் வரும். ஓகேங்களா? நான் சொல்கிற அந்த ரைமிங்காக வரும். ஆனால் இந்த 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 ஸ்டோரியை தான் மெ மெயின் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த செடியெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கும், பயிர்கள்லாம். அப்புறம் வந்து மலையில் தலையில் வந்து சும்மாடு வந்து த சுமந்துட்டு போவாங்கள்ல, அந்த செ வளர்ந்த செடி எல்லாத்தையும் இது பண்ணி சும்மாடு மாதிரி இப்போ எடுத்துகிட்டு போகிறாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக போகிறாங்க. கால்லாம் ரொம்ப அந்த சகதி அந்த மாதிரிலாம் இருக்குது, கதிர்லாம் நல்லா மணிமணியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஏழையிலங்கடி ஏழையிலோ அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு வயலை பற்றி என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த ஜகத்தில் வந்து சொல்கிறாரு, ஜெகம் வந்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இது இந்த இதுனா டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கும்ல. காலை நேரம் ஒரு நிகழ்ச்சிக்காக தொடர் வண்டியில் வந்து இறங்கினார் தமிழறிஞர் கீவா. அப்போது கி. வா. ஜெகநாதர் வந்து என்ன சொல்கிறாங்க, அடடே காலையிலும் மாலை வந்து விட்டதே அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். இது வந்து என்னது? ஸ்லேடை அணி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா நீங்களும் கவி பாடலாம். அதாவது இந்த ஜகத்தில் வந்து யார் வேணாலும் கவி பாடலாம், அப்படிதானே? ஜகத்தில் அதான் என்னது கி. வா. ஜெகநாதன், நீங்களும் கவி பாடலாம். நீங்கள் கூட இந்த ஜகத்தில் என்ன பண்ணலாம்? கவி பாடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கவங்க நீங்கள் கூட என்ன பண்ணலாம்? கவி பாடலாம். அப்போ நீங்களும் கவி பாடலாம் அப்படின்னா என்னது? ஜெகநாதன்.
ஏழு பேர் வள்ளல்கள். இந்த ஜெகத்தில் வந்து ஏழு பேர் வள்ளல்கள் வந்து இருந்தாங்க, கண்டிப்பாக இருந்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஜெகத்தில் யார் இருந்தாங்க? ஏழு பெரு வள்ளல்கள் வந்து இருந்தாங்க. ஓகேங்களா? தொல்காப்பியர் கூறும் பண்ணத்தி என்பது பாட்டுப்புற பாடல் வந்து குறிக்கும் என்று சொல்பவர்கள் யாருன்னா பேராசிரியர் கி. வா ஆகியோர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பண்ணத்தி அப்படின்னா என்னது? நாட்டுப்புற பாடல். ஓகேங்களா? நாட்டுப்புற பாடல். ஓகே, பண்ணத்தினா என்னது? நாட்டுப்புற பாடல். நாட்டுப்புற இலக்கிய மும்மணிகள்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் நாட்டுப்புற பாடல்கள் பாடுறதுலேயே ஒரு ஒரு மூணு பேர் ஸ்பெஷல். அவங்க யார் யாருன்னு பார்க்கலாமா? அன்னக்காமு, கீவா, வானமாமலை, ஜி கீவா ஜெகநாதர். ஓகேங்களா? ஸோ அப்போது இது எப்படி ஞாபகத்துலாம், இந்த ஜெகத்தில் ஓகேங்களா, கீவா ஜெகத்தில் அன்னம், அப்புறம் வந்து வானம், அதாவது அன்னக்காமும் வானம், வானம் வந்து இருக்குது, வானம் இருக்க தானே செய்யும். ஸோ வானம் ம மலை, வானத்தை அதாவது நம்ம மேலே ம ப மலையை பார்த்தோன்னா அது வானமும் அது ஒன்று போல் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த ஜெகத்தில் அப்படி தெரியுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னக்காமுங்கிற ஒருத்தி வந்து பார்த்தா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காருன்னு பார்க்கலாம். நாடோடி இலக்கியம். அது மாதிரி இந்த ஜெகத்தில் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? நாடோடி மாதிரி அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. கரெக்டாக? நாடோடி மாதிரி தானே எல்லாரும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ கஞ்சியிலும் இன்பம். அப்படி நாடோடி மாதிரி அலைஞ்சாலும் இந்த ஜெகத்தில் ஜெகம் ஜெகம் சொல்கிறேன்னா என்ன அர்த்தம்? ஜெகநாதர்னு அர்த்தம். கஞ்சியில் கூட என்ன பண்ணுவாங்க? இன்பமாக இருப்பாங்க. கஞ்சியில் கூட என்ன பண்ணுவாங்க? இன்பமாக இருப்பாங்க. கஞ்சி குடித்தா கூட சந்தோஷமாக இருப்பாங்க. குழந்தை உலகம், அதாவது இதுலேயே உலகம் வந்துடுச்சு. அப்போ ஜெகநாதத்தை ஜெகம்னா உலகம், குழந்தைனா உலகம். மச்சி வீடு, அதாவது இந்த உலகத்தில் வந்து மச்சி வீடுங்கிறது வந்து இருக்க தான் செய்யுது. மலை அருவி, மலையும் அருவியும் இருக்க தான் செய்யுது. மச்சி வீடு இருக்குது, மலை அருவியும் இருக்குது, குழந்தையோட உலகமும் இருக்குது. கஞ்சியில் கூட இன்பமாக இருக்காங்க. நாடோடி வாழ் நாடோடி வாழ்க்கையை வாழ்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து உருத்திர கண்ணனார், தமிழ் ஒளி, அதுக்கப்புறம் முடியரசன். முடியரசன் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ உருத்திர கண்ணனார் பார்த்துடலாம். இவர் வந்து ஒரு சங்ககால புலவர். ஓகேங்களா? உருத்திர கண்ணனார் வந்து சங்ககால புலவர். யாராவது உங்க சங்க நெரிச்சிட்டா என்ன பண்ணுவீங்க? இப்படி உறுத்து பார்த்துட்டே இருப்பீங்க, கண்ணை வச்சு ம் அப்படி பார்ப்பீங்க. ஸோ அப்போ வந்து உருத்திர கண்ணனார். அது மட்டும் இல்லாமல் உருத்திர, அதாவது நாய் கடிச்சிட்டுனா என்ன பண்ணுவாங்க? கண்ணு எப்படி ம்னு உறுத்து பார்ப்பீங்களா? ஸோ அப்போ வந்து கடியலூர் உருத்திர கண்ணனார். நெக்ஸ்ட்டு வந்து இவர் வந்து பத்து பாட்டில் பெருமானாற்றுப்படை, பட்டினப்பாலை இதில் வந்து என்ன பண்ணியிருப்பார்? இயற்றிருப்பார். பத்து பாட்டு பெருமானாற்றுப்படை, பட்டினப்பாலை. அதாவது பட்டியை வந்து, பட்டினா என்னது? நாய். நாயை வந்து நீங்கள் நாய் வந்து உங்களை கடிச்சுன்னா அப்படின்னு பண்ணி உறுத்தி கண்ணை வச்சு உறுத்தி பார்ப்பீங்க. ஓகேங்களா? அது அவங்கக்கிட்ட வந்து எக்ஸ்ப எஸ்கேப் ஆகி வர்றது ரொம்ப பெரும்பாடாக இருக்கும். ஸோ பெரும்பாணாற்றுப்படை, பட்டி. ஓகேங்களா? பட்டிகிட்டேருந்து எஸ்கேப் ஆகுறது பெரும்பா பெரும்பாடாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இது வந்து பத்து பாட்டு பத்து பாட்டு. நெக்ஸ்ட் வந்து இந்த பெரும்பாணாற்றுப்படைன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் வந்து தொண்டைமான் இளந்திரையன் வந்து இருப்பார். ஸோ அவர் வந்து பாட்டுடை தலைவனாக இருப்பார். ஸோ வந்து இப்போ பெரும்பாடு, அதாவது தொண்டையில் புண்ணு வந்துச்சுன்னா பெரும்பாடு பா அது சரியாகிறதுக்கு. ஸோ வந்து இது வந்து நான் ஆற்றுப்படை, அதை ஆற்றுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். அப்போ அது ஆற்றுப்படை இலக்கியம். ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு வந்து கலங்கரை விளக்கத்தை பற்றி சொல்லியிருப்பார். ஒரு பெரிய கலங்கரை விளக்கம் மாதிரி ஃபோட்டோ போட்டு வந்திருக்கும்ல, ஸோ அந்த புக்கில், ஸோ அதில் வானமூன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ்சென்னி விண்பொரு நிலந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அமலத்து ஓடுகளம் கரையும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மீனிங் பார்த்துக்கலாம். மதலைனா என்னது? தூண். சென்னினா என்னது? உச்சி. வேயா மாடத்து அப்படின்னா சாந்து பூசப்பட்ட மாடம், வைக்கோலால் மேயாமல் சாந்து பூசப்பட்ட மாடம். நெகிழி அப்படின்னா தீச்சுடர். உறவு நீர் அப்படின்னா பெரிய நீர்ப்பரப்பு. கரையும் அப்படின்னா என்னது? அலைக்கும். அழுவம் அப்படின்னா கடல். ஓகேங்களா? ஓகே, அதாவது வந்து நம்ம கலங்கரை விளக்கம் இருக்குல்ல, அதை வந்து சொல்கிறாங்க. அதனால் வானத்தில் இது பண்ணுற மாதிரி மதலை மதலை மாதிரி தூண் மாதிரி பெரிய தூணாக இருக்குது. ஏணி ஏணி சாத்துன மாதிரி ஒரு உச்சி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து வே அதை அதோட வே மாடம், அதோட இது வந்து எப்படி பூசப்பட்டிருக்குன்னா சாந்து பூசப்பட்ட மாடம் மாதிரி இருக்குது. வைக்கோல்லாம் கிடையாது. ஓகே, அப்படியே தீச்சுடர் எரியிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அது வந்து கடல்லேருந்து, அதாவது பெரு நீர்ப்பரப்பில் இருக்கக்கூடிய, அதாவது கடல்ல இருந்து என்ன பண்ணுதான், இங்கே தான் இது இருக்குது, இடம் இருக்குது, இங்கே தான் வழி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி காட்டுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? பட்டினப்பாலையில் வந்து சொல்கிறாங்க, புகார் நகரத்தில் நிறுத்தப்பட்ட நாவாய்கள் எல்லாமே என்ன பண்ணுதாங்க, அப்படி க அலைகளால் இங்கிட்ட இங்கிட்ட அசையும். ஏன்னா அது எப்படி இருக்குன்னா, கட் ஒரு கட்டுத்தறியில் கட்டப்பட்ட யானை வந்து எப்படி அங்கிட்டு இங்கிட்ட அசையுமோ அதே மாதிரி இருக்குது. அப்படி உச்சியில் கொடிகள் வந்து அசைஞ்சு ஆடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா, அப்போ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஏதாவது கலங்கரை விளக்கத்தை நம்ம பார்த்தோன்னா நம்ம என்ன பண்ணுவோம், கண்ணை அப்படி விரிச்சு வச்சு பார்ப்போம். அந்த அளவுக்கு ஏன் சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கண்ணை விரிச்சு வச்சு பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து உருத்திர கண்ணனார். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து என்னதுன்னா, நீரின் வந்த நிமிர்பரி பறவையும் நிமிர்பரி புறவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வயலை வயலை வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் அகிலும். வணிக பொருட்கள் வந்து இதில் வந்து கருங்கரிங்கிறது மிளகு, புறவிங்கிறது குதிரை. ஓகேங்களா? புறவி குதிரை. ஓகே, வா வாணிக பொருட்கள் துறைமுக நகரிலிருந்து ஏற்றுமதி ஆயின. பட்டினப்பாலை மதுரை காஞ்சி பற்றி அழகாக கூறுவது. ஓகேங்களா? அதாவது வணிக பொருட்கள்லாம் எங்கே இருந்துன்னா துறைமுக நகரத்துலேருந்து ஏற்றுமதி ஆகுதான். ஓகேங்களா? பட்டினப்பாலை மதுரை காஞ்சி இதில் அழகாக சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காவிரி பூம்பட்டினத்தில் துறைமுகத்தில் உள்ள பொருட்கள் வந்து மண்டியும் மயங்கியும் கிடந்ததை சொல்லி பட்டினப்பாலை வந்து சொல்லுதான். ஓகேங்களா? இதுக்கு எதை வந்து ஷார்ட்கட்டாக வச்சுருக்கலாம், ஏதாவது குதிரை வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்படியே உறுத்தி வச்சு பார்ப்பீங்க. அப்போ பறவைனா என்னது, புறவினா என்னது, குதிரை. அப்புறம் வந்து வடமலையில் பிறந்த மணி, குடமலைனா குடமலைனா என்னது, ஆரமும் அகிலும். வடமலையில் என்னது, மணியும் பொண்ணும், குடமலையில் ஆரமும் அகிலும். ஆ ஆ இது மணியும் பொண்ணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து க பட்டினம் வந்து காவிரி பூம்பட்டினம் பட்டினப்பாலையில் சொல்லுது.
முந்நூற்றோரு அடிகள். வஞ்சியடி கலந்த பட்டி. பட்டி நம்ம என்ன பண்ணிகிட்டே இருப்போம்? வஞ்சிக்கிட்டே இருப்போம். ஆசிரியப்பா. நெக்ஸ்ட் வந்து செலவழுங்கல் துறையில் அமைந்தது. என்ன துறை அப்படின்னா செலவழுங்கல். ஓகேங்களா? பட்டி நமக்கு வாங்கி வீட்டில் வச்சோன்னு வச்சுக்கோ, நமக்கு செலவு தான். கரிகால் பெருவளத்தானை புகழ்ந்து பாடியுள்ளார். கரிகால் பெருவளத்தான். ஓகேங்களா? பெரும்பாணாற்றுப்படையில் வந்து தொண்டை, அதாவது தொண்டை சரியாகிறது பெரும்பாடு. ஸோ அப்போ பெருமை பட்டி வந்து கரி, பட்டி பட்டி கரிகால் பெருவளத்தான். ஓகேங்களா? கரிகால், கரின்னு என்னது எப்படி வச்சுக்கோ, பட்டியோட கால் வந்து கறி வச்சு சாப்பிடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து புகார் நகரத்தில் நடைபெற்ற வணிகம் பற்றி விரிவாக கூறும் நூல் வந்து இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. முட்டாச்சிறப்பின் பட்டினம் பெரினும் பெறுவார் பெரினும் வார் அப்புறம் இருங்கூந்தல் வயங்கு இலை ஒழிய வாரேன் வாழிய நெஞ்சே கடுங்காடு கொன்று நாடாக்கி குளந்தொட்டு வளம்பெருக்கி நீரின்றி நிலத்து ஏற்றவும் நிலத்தினின்று நீர் பரப்பவும் அளந்து அறியா பல பண்டம் புலி பொறித்து புறம்போக்கி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இது வந்து பெரும்பாணாற்றுப்படையில் ஐநூறு அடி இருக்குது. என்ன புறம் சார்ந்தது, ஆசிரியப்பா. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பெரும்பானாடு பெரும்பாணாற்றுப்படை. ஓகேங்களா? கடியலூர் வந்து இவர் கடியலூர் சேர்ந்தவர். அதுக்கப்புறம் பாட்டுடை தலைவர் வந்து தொண்டைமான் இளந்திரையன். இதே பட்டினப்பாளையம் எடுத்தீங்கன்னா முந்நூற்றோரு அடி. இது வந்து பெரும்பானாற்றுனால ஐநூறு அடி. பட்டிங்கிறது முந்நூறு. பெரும்பானாற்று வந்து பெரும் புறம். ஓகேங்களா? பெரும் புறம். அப்போ இது வந்து ஒரு புறத்தை சேர்ந்தது. பட்டி வந்து அகத்துக்குள்ளே சேர்ந்தது. நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஆசிரியப்பா. இது வந்து வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா. பட்டியை பார்த்து நம்ம என்ன பண்ணுவோம்? வஞ்சிக்கிட்டே இருப்போம். ஸோ அப்படி இது வந்து வஞ்சி நெடும் பாட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து தமிழ் ஒளி அப்படின்னு சொல்லி வரும். தமிழ் மொழியும் தமிழ் ஒளியும் நெக்ஸ்ட்டு வந்து தமிழ் ஒளியும் சேர்த்தே பார்த்துடலாம். ஓகேங்களா? தமிழ் ஒளி சேர்த்தே பார்த்துடலாமா? தமிழ் ஒளி அப்படின்னா ஒரு இது பட்டை மரத்தை பற்றி சொல்லும். ஓகேங்களா? மொட்டை கிளையோடு நின்று தினம்பெறும் மூச்சு விடும் மரமே, அதாவது தமிழ் ஒளி. இந்த படத்தை பாருங்கள், இது பட்டை மரமாக இருக்கா? ஸோ இது வந்து ஒளினா என்னது? நம்ம சூரிய ஒளின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ பட்டை மரம் சூரிய ஒளி, தமிழ் ஒளி, இதான் தமிழ் ஒளி. ஒளி வருது எதுக்கு? மரத்துக்கு, பட்டை மரத்துக்கு. அப்போ பட்டை மரத்துக்கு ஒளி வந்துச்சுன்னா, பட்டை மரத்தை பற்றி சொல்லுச்சுன்னா அவர் யார்? தமிழ் ஒளி. ஓகேங்களா? அந்த பாட்டை சொல்கிறேன், அந்த அப்படியே உங்களுக்கு பா புரிஞ்சிடும். மொட்டை கிளையோடு நின்று தினம் பெறும் மூச்சு விடும் மரமே, ஒரு மரத்தை பார்த்து சொல்கிறாரு. வெட்டப்படும் ஒரு நாளன்று வச விசனமடைந்தனையோ, குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை வெந்து தருகிட வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குலைந்தனையோ, ஏடு கதையாக முடிந்தன இன்று வெறும் கதை. நான் அங்கங்கே அப்படி விட்டுட்டு எழுதியிருப்பேன். காலம் என்னும் புயல் சீறு கலங் கலங்கும் மனிதன் ஓலமிடக்கரம் நீட்டிய போல் இடர் எய்தி உழன்றனையே, பாடும் பறவைகள் கூடி வனக்கொடு பாடல் புனைந்திட மூடு பனித்திரை ஓடு புவிக்கொடு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறேன். அதாவது ஒரு அதாவது என்னென்னா இதை பார்த்தாலே தெரிஞ்சிருச்சு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ண லாஸ்ட்டாக கடை கடன்னு சும்மா அப்படியே எழுதி ஷார்ட்டாக எழுதியிருப்பேன். கட்டை அப்படின்னா என்னது? பட்டு கருகி. நெக்ஸ்ட் வந்து பட்டை அப்படின்னா என்னென்னா உடை கிழிந்து உடை கிழிந்து முற்றும் இழந்தனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெந்து வெம்பு வெம்பி எய்தி இதெல்லாமே வினையச்சம். மூடுபனிங்கிறது வினைத்தொகை. ஆடும் கிளைங்கிறது வந்து ஆடுகின்ற ஆடும் கிளைங்கிறது ஆடுகின்ற வராது சாரி ஆடும் கிளைங்கிறது வந்து ஆடுகிளைன்னு வந்தால் வரும் அப்படின்னு. ஆடும் கிளை வந்து பெயரச்சத்தோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு டு அறுபத்தஞ்சு காலம் புதுவை இதில் பிறந்திருக்காரு. பாரதியாரோட வழித்தோன்றல், பாரதிதாசனுடைய மாணவர். ஓகேங்களா? அப்போ பாரதியாருடைய வழித்தோன்றல், பாரதிதாசனுடைய மாணவர் யாருன்னா நமக்கு தமிழ் ஒளி. ஓகேங்களா? அப்போ ஒளி ஒரு ஒளி அவர்கிட்ட இருக்குன்னா ரீசன் என்னது? நம்ம பாரதியாரும் பாரதிதாசனும் அவர்கிட்ட இருக்கிறதுனால அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து மக்களுக்காக பழைய படைப்புகள் பல படைப்புகளை வந்து படைச்சிருப்பாரு. நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஒரு கதை மாதிரி சொல்லுவாங்க. இந்த பேர் இந்த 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 இதுதான் படம் வரைஞ்சி வச்சுருக்கேன். இதை பாருங்கள். நிலைபெற்ற வீராயி, ஒரு வீராயின்னு ஒரு பொண்ணு இந்த இருக்காளா, இவன் நின்றுக்கிட்டு இருக்கா. ஓகேங்களா? அதான் நிலைபெற்ற வீராயி. ஓகே, கவிஞனின் காதல். அது பக்கத்தில் ஒருத்தன் இருக்காம்ல, இவன் பேர் தான் என்ன பண்ணுவான், காதல் கொண்டிருப்பான். அதான் கவிஞனின் காதல். மேதினமே வருக, அவன் வந்து என்ன பண்ணியிருப்பான், விட்டுட்டு போயிருப்பான். மேதினம் வருவான் வருவான் வருவான்னு என்ன வீராயி காத்துக்கிட்டு இருப்பான் நிலை பெற்று. அப்புறம் வந்து கண்ணப்பன் கிளிகள், அந்த கண்ணப்பனோட கிளிகள் வந்து சொல்லும், எப்போ அவன் வரமாட்டான்ப்பா வரமாட்டான்ப்பா அவன் போயிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லும். ஓகேங்களா? குருவிப்பட்டி, அங்கே குருவி குருவிகள்லாம் நிறைய அந்த மரத்தில் வந்து இருக்கும். ஓகேங்களா? தமிழர் சமுதாயம், அந்த சமுதாயத்தில் உள்ள எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க கண்ணப்பன் இனிமேல் வரமாட்டான் அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா அவன் மாதவி கூட போயிட்டான். ஸோ மாதவி காவியம். ஓகேங்களா? உடனே அவன் என்ன பண்ணுறான், அந்த வீராயி, சரி விதியோ வினையோ, அதான் எனது விதியோ வினையோ எது வேணாலும் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவன் என்ன பண்ணுறா, ஸோ புக்ஸ் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டான். திருக்குறள், கடவுள், திருக்குறளும் கடவுளையும், அப்புறம் சிலப்பதிகாரம், அப்புறம் காவியமா நாடகமா, இதெல்லாம் நாடகமா இல்லை காவியமா, ஏன் இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறான்னு சொல்லி அந்த கதையவே ஞாபகம் வச்சிருவான். இது யார் சொன்னா அப்படின்னா சாய்ஸ் அகாடமியில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இவருடைய தமிழ் ஒளின்னு சொல்கிறோம்ல, அவருடைய பேருனா விஜயரங்கன். ஓகேங்களா? ரங்கா, ரங்கா ராவங்களா அப்படின்னு சொல்லுவார்ல நம்ம வடிவேலு, பாரதிதாசன் பரம்பரை. நெக்ஸ்ட்டு வந்து சங்க கவி சந்தக கவிதைகள் மிகுதியாக எழுதியவர். குழந்தை பாடல் வந்து பாடு பாப்பா. ஓகேங்களா? அப்போ தமிழ் ஒளி வந்து தமிழ் ஒளி ஒன்று அங்கிறது வருது. வந்தோடனே என்னாச்சு, பாப்பா பாடு பாப்பா அப்படின்னு சொல்லுது ஞாபகம் வச்சுக்கோங்க. பாடம்படியா பள்ளி செல்லா ஒரு பையன் மூடனானான் முன்னாலே, மூட்டை சுமந்தான் பின்னாலே. அதாவது தமிழ் ஒளி, உனக்கு வந்து ஒரு ஒளி கிடைக்கிது. உடனே என்ன சொல்லுதான், ஏய் பாடம் படி, ஓகேயா, பள்ளி பள்ளி செல்லாமல் நீ உட்காந்துருந்தேன்னு வச்சுக்கோ, மூடனா ஆயிடுவ முன்னாடி, மூட்டை சுமப்ப பின்னாடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. செல்லாங்கிறது எதிர்மறை இடைநிலை. ஓகேங்களா? ஓகே, ஸோ முடியரசன் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஓகேங்களா? அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.